நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் வந்து இப்போ வேலைக்கு போய் ஆகணும், வேலைக்கு போய் ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்காரு. அவருக்கு ஒரு வேலை, அருமையான வேலை, மாதம் 2 லட்சம் சேலரி. ஆனால் சர்டிஃபிகேட் எல்லாமே வேணும். சர்டிஃபிகேட் இல்லாமல் எந்த ஒரு வேலைக்கும் போக முடியாது. நம்ம நேர்மையாக போயிட்டு சர்டிஃபிகேட்டை வாங்கி வேலைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் நினைச்சா அது நடக்காத காரியம். ராஜேஸ்வரி, ரஞ்சிதா இவங்க சர்டிஃபிகேட்டை கொடுக்க மாட்டாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் விஜய் வேலைக்கே போகக்கூடாது, இந்த மெக்கானிக் வேலைக்கு போயின்னு இருக்கிறது, அந்த மெக்கானிக் வேலையிலேருந்து எப்போ இவனை வேலையை விட்டு நிறுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி ரஞ்சிதமும் பிளான் பண்ணிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு தருணத்துல இந்த மாதிரி ஒரு வேலைக்கு போறோம், சர்டிஃபிகேட் தாங்கன்னா தருவாங்களா? வாய்ப்பில்லை ராசா, வாய்ப்பில்லை. அந்த மாதிரி தான் ஒரு பக்கம் பிரச்சனையெல்லாம் ஒரு பக்கம் ஓடின்னு இருக்கு. அதே சமயத்துல என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம விஜய் இருக்கார்ல, அவரு அவரோட போராட்டத்துல இருந்து வெளிவாங்க மாட்டாரு, போய் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சைலண்டா இருக்காரு. ஆனா நம்ம ரஞ்சிதம் இருக்காங்கல்ல, அவங்க நல்லா கொரட்டை விட்டு நல்லா கும்பகர்ணமா தூங்கின்னு இருக்காங்க. அந்த சமயத்துக்கு ஒரு நாள் முன்னாடியே நம்ம அன்னபூர்ணியும் மறுபக்கம் மல்லியும் பிளான் பண்றாங்க. எப்படியாவது நாளைக்கு நைட்டு போயிட்டு நம்ம எல்லாத்தையும் ஒரு பக்கம் நம்ம எடுத்துட்டு வந்துடணும், இதுக்கப்புறம் அங்கேயே விட்டு வைக்க கூடாது, விஜய்க்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கணும், வேலை கிடைச்சா அவரோட போக்குல போகணும், அவர் பழைய மாதிரி மாறதான் நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மல்லி பேசிட்டு இருக்காங்க. மல்லி நம்ம போய் கேட்டால் மட்டும் அவங்க தந்துருவா போறாங்க, அவர் யார்கிட்ட எப்படி எடுக்கணுமோ அப்படிதான் எடுக்கணும், நம்ம நம்ம சர்டிஃபிகேட்டாக தானே எடுக்க போறோம், தெரியாத மாதிரி போய் திருட்டுத்தனமா எட்டுனா தரலாம், நான் போய் எட்டுனான்னு தரேன், சர்டிஃபிகேட் எட்டுனான்னு தர வேண்டியது என்னோட பொறுப்பு, சர்டிஃபிகேட் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குறுதி கொடுக்குறாங்க. நீங்க வாக்குறுதி என்ன கூட எதனா கொடுங்க, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை, ஆனா நானும் கூட வருவேன், உங்களை தனியாக என்னால் அண முடியாது சக்தி அப்படின்னு சொல்லிட்டு மல்லி ஒரு பக்கம் முடிவு பண்றாங்க. எப்படியோ ஒண்ணுடா, ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவு பண்ணி நல்ல முடிவு எடுத்தா நல்லதுதான், எப்படியாவது நம்ம விஜய்க்கு வேலை வாங்கி தரணும், அதனால யார் எஃபெக்ட் போட்டா என்ன, எஃபெக்ட் போடுற எஃபெக்ட் கரெக்டாக இருந்தால் போதுங்க. அந்த மாதிரி தான் இவங்க ரெண்டு பேரும் ஒரு பக்கம் எஃபெக்டை போட்டு இவங்க ரெண்டு பேரும் முயற்சியில இப்போ இறங்கியிருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக ஆஹா மெல்ல நட மெல்ல நட கண்ணு முழிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மெல்ல மெல்ல நடந்து உள்ளே போகிறாங்க. போயிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம அன்னபூர்ணி இருக்காங்களா, அவங்க இருந்து நான் கேட்டானே இருக்கேன், என்னால் எகிர் குதிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, மல்லி நான் போயிட்டாரேன்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு அசா டோரை திறந்து உள்ளே போகிறாங்க. அந்த சமயத்தில் நம்ம ரஞ்சிதம் தண்ணி எட்டுன்னு தூங்கலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. ரஞ்சிதமும் மறுபக்கம் ராஜேஸ்வரியும் நல்லா ஆழ்ந்த உறக்கத்தில் போயிடுறாங்க. கொரட்டை விட்டுன்னு அப்படியே தூங்கின்னு இருக்காங்க. அந்த சமயத்துல தான் கரெக்டாக திடீர்னு ஒரு சவுண்டு, என்ன ஏதோ சவுண்டு கேட்குது, ரஞ்சிதம் போய் பார்த்தேன்னு சொல்லிட்டு ரஞ்சிதம் அனுப்புறாங்க. ரஞ்சிதம் அந்த பக்கம் இந்த பக்கம் எல்லாத்தாலும் தேடுறாங்க. நம்ம மல்லி வந்து எகிரி குதிக்கிறாங்க. அந்த சமயத்துல நம்ம அன்னபூர்ணியர் கை மேலேயே அந்த பொருளை போட்டுறாங்க, அதாவது ஃபைலை. உடனே அம்மானு கத்துறாங்க. உடனே ஐயோ திருடன் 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 அப்படின்னு சொல்லிட்டு கத்துறா நம்ம ரஞ்சிதம். உடனே பார்க்கணுமே குட்டு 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 குட்டுன்னு இறங்கி ஓடி வரா நம்ம அன்னபூர்ணி. மல்லியும் ஓடுறாங்க. மறுபக்கம் ராஜேஸ்வரி ரஞ்சிதம் வெளியே வந்து பார்க்குறாங்க, யாருமே காணோம். என்ன எடுத்துருப்பான்னு சொல்லிட்டு அங்கங்கே போய் தேடி பார்க்குறாங்க. எதையும் எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது, காசுலேருந்து எல்லாமே என்னவா இருக்கும் ஒன்றும் புரியலன்னு சொல்லிட்டு மௌனமாக சிறந்துன்னு சொல்லிட்டு மௌனமாயிடுறாங்க. இந்த ஃபைல் தான் எடுத்துன்னு போனாங்கன்னு சொல்லிட்டு இன்னும் தெளிவாக இருக்கணும். நம்ம விஜய் கிட்ட நல்லபடியாக அந்த ஃபைலை எடுத்துன்னு போயிட்டு நம்ம மல்லி கொடுக்குறாங்க. அது கொடுக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எப்படியோ ஒன்று டப்பா நம்ம விஜய் கிட்ட திரும்ப அந்த ஃபைலை கொடுத்துட்டாங்களே, இதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இருக்காது, விஜய் எப்படியோ ஒன்று வாழ்க்கையில முன்னேறுவாரு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கெல்லாம் ஒரு இப்போதான் சந்தோஷமான ஒரு விஷயம் தோணுது. ஆனால் அது கடைசி வரையும் நிரந்தரமா நிகழுமா இல்லை பாதிலேயே புட்டுக்குமான்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது. எந்த நேரத்தில் என்ன நடக்கும்னு சொல்லிட்டு அந்த கடவுள் மேலே நம்ம பாரத்தை போட்டு போனாதாங்க சொல்ல முடியும். அந்த மாதிரி தான் இங்கேயும் பிரச்சனைகள் போயின்னு இருக்கு. நம்ம மல்லி வீட்டுக்கு வந்த உடனே விஜய் கிட்ட அந்த ஃபைலை கொடுத்தா விஜய் வந்து இது அங்கே தானே இருந்துச்சுன்னு சொல்லிட்டு சொல்ல, எங்கெங்க இருக்கோ நம்ம விஷய பொருள் அதை நாம தான் எப்படியானு எடுத்துட்டு வரணும். அதை விட்டு நம்ம எடுக்கவே முடியாத இடத்துல நம்ம போய் கேட்டும் பிரயோஜனம் இல்லை, நம்மளோட மதிப்பு தெரியாத இடத்துல அது இருந்தும் பிரயோஜனம் இல்லை. இது நீங்கள் கஷ்டப்பட்டு உருவாக்கின சாம்ராஜ்யம் பிடிங்கன்னு சொல்லிட்டு விஜய் கிட்ட கொடுக்குறாங்க சர்டிஃபிகேட்டெல்லாம். அதெல்லாம் எடுத்துன்னு போகலான்னு சொல்லிட்டு விஜய் எடுத்துன்னு வேலைக்கு இன்டர்வியூக்கு கிளம்பலாம்னு சொல்லிட்டு வெளியே கிளம்புறாரு. அரவிந்தும் கரெக்டாக கேப் வந்துடுது. அரவிந்த் கூட தான் கிளம்புறாரு. அரவிந்த் நல்ல கம்பெனிக்கு தான் கூட்டின்னு போறாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அப்போ அருமையான கம்பெனி, பக்காவான கம்பெனி. நம்ம விஜய் போன உடனே இன்டர்வியூ அட்டன் பண்ணதும் அப்படியே சும்மா சர்டிஃபிகேட் எல்லாமே பார்த்துட்டு அவளோட திறமைக்கு ஏற்ற மாதிரி எதனா ஒரு ஜாப் கிடைக்கதான் போகுது. இதுக்கப்புறம் விஜயோட வாழ்க்கையில ஒரு புது ஆரம்பம் தொடங்கும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லிட்டு போங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.